என்ன பாட்டு சொல்லுங்க, என்ன பாட்டு?
வைபா போடுங்க. நீங்களே வைபா.
அலைகள அம்மா அலையிலையா? அம்மா அழுதான்.
அம்மா அம்மா இருந்து 100 வருஷம் வாழ அம்மா வாழ்த்துறோம்.
ஓ ரைட், வாழ்த்துக்கள். இப்ப வந்த பரிசுல அம்மாக்கு எது ரொம்ப பிடிச்சது?
சாப்பிடு சாப்பிடு, இந்த கொஞ்சம் நீ சாப்பிடு.
சாப்பிடு.
அது இருக்கட்டும்.
மொத்தமா அவங்க இல்ல, அதான் முதல்ல வேணும்.
நான் ஒரே இங்க களை விழுந்துட்டாங்க.
கலவரத்துடா. ஐயோ
இந்த குஞ்சு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு இந்தடா சாப்பிடு.
அணை
எங்க கீழே அண்டக்கம் இருக்கு. கீழே 9 இன்ச்சு இல்லை அப்படி இருக்குது, அரைவாசி இஞ்சி இருக்கு.
அந்த இங்க
இதுல ஒன்று தானே இருக்கு. ஒன்று வழியில கொடுத்துட்டு வந்துட்டீங்களா?
நம்பிக்கை. ஓ ஆடுறாங்க வளைஞ்சது. ஈரத்துணி போல இருக்கு. யாருங்க ஆடுவீங்க? ஆடுறா ஓடி வாங்க ஐயா. டான்ஸ் பண்ண விரும்பினா ஓடி வாங்க. டான்ஸ் பண்ண விருப்பமானாங்க ஓடி வாங்க. இன்னைக்கு பிள்ளை கவனமா ஒரு ரவுண்டு. புள்ள அழுகுது, புள்ள அழுகுது.
மிக்கி வா, மிக்கி வா, வா வா மிக்கி வா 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 வா. அண்ணா தூக்கிடுங்க. எங்க எல்லாம் ஆட வேணும், ஆடுங்க எல்லாம், ஆடுங்க ஆடுங்க. அடே என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
அல்ல பூனை பாட்டா போடுறா.
இவ்வளவு பேரும் தான் ஆடுறதுக்கு எங்க இப்ப மிச்சாக்கள் ஆடுறார்கள்? சொன்னாங்களே போனா எல்லாரும் ஆடுவாங்கன்னா நாலு மிக்கி கொண்டு வந்தோம். நீங்க யாருமே ஆட இல்லையா? அப்ப பிறகு மிக்கி போனா பிறகு கவலைப்படக்கூடாது. ஆடுற எல்லாம் வந்து ஆடி இருந்தோம். கொடவேரி ஆடுங்க எல்லாரும். நல்ல பாட்டா? என்ன பாட்டு சொல்லுங்க, என்ன பாட்டு?
பழக்கம்
ஆடி பழக்கமோ இல்ல பார்த்து பழக்கமா?
ஆடி பழக்கம். நான் சும்மா தம்பி, சும்மா.
அப்ப நீங்க எல்லாம் முதல்ல ஆட வேணும். உறங்குங்க, ஓடி வாங்க.
அம்மா தாயி, அம்மா பேர் என்ன? அம்மா பேர் என்ன?
பூமணி.
பூமணி.
ஓ,
இங்க பூ எங்கால மணி எங்கால இல்ல. எல்லாம் மொட்டையா கிடக்கு. என்ன நடந்தது? என்னென்ன உங்களுக்குள்ளான் இருக்கு.
எல்லாம் என்னக்கெல்லாம் இருக்கு.
நாங்க வீட்டுக்குள்ள வீட்டு
எனக்குத்தான் பேர் பூமணி, எனக்கெல்லாம் மணி எல்லாமே இருக்கு.
உங்களுக்கு தான் மணியெல்லாம் இருக்கா? அடடா, ரைட், ஓகே. இந்த சிரிப்புகள்ல நிறைய மணி கிழங்குது. சரி, முதல்ல பூமணி அம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, இப்ப அம்மாக்கு எத்தனை வயசு?
75.
75. இந்த மைக் எதிராட்ட அம்மா சத்தம் காணாது, பிடிக்கும். ரைட், இப்ப எனக்கு வந்து மைக் தேவைப்படாது. ஏன்னா எனக்கு பெரிய தொண்டை. அம்மா சொல்லுவா, சரி லவுடா காய்ச்சி காய்ச்சி தொண்டை கிழிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சு.
ஆனா அம்மாக்கு சவுண்டை காணல. ஏனென்றால் அம்மாக்கு நிறைய ப்ரெஷராமே.
ஓமாம் ஓமாம்.
என்ன மூளையெல்லாம் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படி என்ன யோசனை பிள்ளைக்கு?
ஓசனை எந்த இல்லை, என்னமோ தெரியல.
என்னன்னு தெரியல.
ம், மண்டை ஒடிச்சு போச்சு, நரம்பு ஒடிச்சு போச்சு.
என்னன்றே தெரியாம மண்டை வெடிச்சு போச்சு. என்ன கொடுமைடாப்பா இது. சரி, ஓகே. அது அம்மா அம்மாருக்கு எல்லாருக்கும் யோசனை இருக்கக்கூடியது பிள்ளைகளை பற்றி தான்.
ஆமாம் ஆமாம்
சரியா, வேற ஒன்றும் இருக்காது. ரைட், அப்ப இன்னைக்கு 75வது பிறந்த நாளா?
ஆமாம் ஓம்.
75 ஆச்சு அம்மா. ஆனா அங்கெல்லாம் 57. சரி, சாப்பாடு அப்படி சோறும் தாராங்க இல்லை.
ம் ஆ ஆ ஏ சத்து சாப்பாடு.
இப்ப அவசரத்துக்கு பீட்சா சாப்பிட்றோம். பீட்சா KFC வேலைக்கு சாப்பிட்டு போ. சரி, அதோ திரட்டை கொண்டு வந்தப்ப கேபி ஒன்று.
ஓ, கேபி எல்லாம் சத்து சாப்பாடு தானே. ஆ, இப்போ சொன்ன போகிற
KFC. சரி, இப்ப அம்மா பிறந்த நாளுக்கு நாங்க போவோம். அங்க இருக்கா அங்க KFC
எங்க? ஆமாம். எப்ப?
இன்றைக்கே போவோம்.
இன்றைக்கு.
என்ன விருப்பமா யாருக்கு? உண்மையா அவனு நான் நல்லதுக்கு சொன்னா நயினார் விடாராம்.
ஆமாம்
நீங்கள் அந்த காலத்துல சாப்பிட்ட ஆரோக்கியமான சாப்பாடுகள்லாம் இப்ப கிடைக்கிறதே இல்லை.
ஆமாம்
அப்ப உங்களை வச்சு நாங்கள் ஒரு பழைய புட்டும், அது என்ன குரக்கன் புட்டு, குரக்கன் புட்டுக்கள், ஒட்டிக்கல் கூழுகள், இப்ப எல்லாம் பேரே மறந்து போச்சு.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு யாரும் செஞ்சு தரதுக்கு இல்லை.
இல்லை.
எங்களை வீட்டுல ஒரு அம்மா இருந்துவா, எங்களை அம்மாவோட அம்மா அம்மம்மா, அந்த மனுஷி மஞ்சள் களி கிண்டும் வேற வேற மஞ்சள் புக்க அந்த மாதிரி கிண்டி சத்துல உணவெல்லாம் தரும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கட அம்மா சமைக்கவே மாட்டுது.
ஆ, என்ன செய்ய, என்ன செய்யலாம்?
அப்ப புற எங்க சாப்பிட்றது நல்ல சாப்பாடு.
வேலை போடலாம்
அவ வேலைக்கு போற இல்லை, டிவி பாக்குறோம். சரி, ஓகே. அப்ப அம்மாவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு 75 படியால ஏகப்பட்ட பரிசு வந்திருக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து. எங்க இருந்து?
யாழ்ப்பாணத்தில்.
அங்க இருந்தா வந்தோம்.
ம்
நீங்க சொன்னாங்க அம்மா வந்து ஒரு நடன புயலா, நடன வீராங்கனையா.
ம் ஆ,
ஓ, நடந்தது இருந்தீங்களா?
யார் சொன்னது?
யாரோ சொன்னாங்க. சரியா, அப்ப நாங்க வந்துட்டு நாலு மிக்கிய கொண்டு வந்தாங்க, நீங்க ஆடுவீங்க. ஆனா ஆடுறீங்க இல்லையே.
ஆனா தெரியாது.
சும்மா சொல்லாதே நானே. நான் அப்போதான் ரகசியமாக கேட்க என்ன சொன்னீங்க? நாங்கெல்லாம் ஆடி கழிச்சாச்சுன்னு சொன்னீங்க.
ஆ, பார்த்து கழிச்சாக்கள், ஆடி கழிக்கையில பார்த்து கழிச்சேன்.
பார்த்து கழிச்சாச்சு. சூப்பர்.
ஆறுனத்தை பார்த்து கழிச்சேன்.
சரி, முதல்ல நாங்கள் அம்மாக்கு மங்களகரமா ஆரம்பிப்போம்.
ஆமாம்.
முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னால் அம்மாவை தேடி யார் வந்திருக்காங்க சொல்லுங்க பாப்போம்.
ம்
யாருன்னு தெரியுமா? வாங்க பாப்போம். யார் இது?
முன்பக்கம் திரும்பி பாருங்க.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி என்ன மிக்கி மெக்க வைங்க அம்மா வாயில. யா மகாலட்சுமி பூமணியை தேடி அவ மணிமணியா மணி கொண்டு வந்திருக்கா பாத்தீங்களா?
மகாலட்சுமி. ஆமாம்.
சரி, அவ பூவும் கொண்டு வந்து மணியும் கொண்டு வந்திருக்கா.
ஓ ஆமாம்.
சொன்னா அங்க பூமணிட்ட நீ போவ, அங்க ரெண்டும் இருக்காது, நான் தாரம் கொண்டு போனாங்க.
ஓ ஆ ம்
அதனால பூவை மணியை வச்சு உங்களுக்கு ஒரு அம்மலாசி வந்திருக்கா.
ம் ம் ஆமாம்.
சரியா? அப்ப மங்களகரமா ஆரம்பிச்சாச்சு. அது ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு.
ம் ம் என்ன விளங்க இல்லை கதை.
எதுக்கு சொல்லுங்க, எதுக்கு சொல்லுங்க? கொஞ்சம் காசு இருக்குல்ல அதுல.
ஆ சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ எதுக்கு அது?
சப்போஸ் வந்துருக்கோம்
எதுக்கு அது?
இருக்குன்னு சொல்ல தெரியும்.
கேஎஃப்சி.
இது போதுமா கேபிக்கு?
எங்களுக்கு உனக்கும் காணும் அம்மா. ஒரு 5 பேருக்கு 6 பேருக்கு காணும், மடிவா காணும், தாராளமா காணும்.
என்னத்தக்காங்க காணுமா?
ஓ காணும் காணும். நாங்கள் ரெண்டு தான் கொண்டு வந்தாங்க.
என்னையும் கூட்டிக்கிட்டு போங்க.
உங்களை தான் மெயின், உங்களை நான் காசு இருக்கு பிறகு.
ஆ
சரி ஓகே, மிக்கி கொஞ்சம் கிட்ட வந்துருங்க. வா சூப்பரா நாங்கள் வச்சிருவோம். மிக்கி வாங்கி பக்குவம் வாங்கிங்கோ தம்பி, அதை கொடுத்துருங்க. அதை வேண்டியது வேணுங்க. இருக்கா பிளேட் இருக்கா? இப்ப இல்லையாப்பா சொல்லும் போதா நல்ல ஜோக்கா இருக்கு. ரைட் அம்மா, அதை வேணுனே அம்மா. ஒரு புரோட்டீன் பாஸ்கெட் வந்திருக்கு. சரியா? அதுல ஏகப்பட்ட மாக்கள் இருக்கும்மா.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அங்கற்பட்டு ரெண்டு கொண்டு வந்தாங்க. சொன்னாங்க வீட்டு ஆக்கள் வருவாங்களாம், ஆத்தி கொடுக்க டீக்கு மாதவ தானே வந்தா ஒரு டீயை கொடுத்தா ஆக்கள் அனுப்பி கொடுங்க வழியில.
ம் ஆ இதுல ஒன்று, இதுல ஒன்று தானே இருக்கு. ஒன்று வழியில கொடுத்துட்டு வந்துட்டீங்களா?
நம்பிக்கை எல்லாம் கதைக்கிற வடிவா பாருன உள்ள ரெண்டு இருக்கே, ரெண்டு வடிவா பாரு.
இதுல ஒன்று, இதுல ஒன்று தான் இருக்கு. ஒன்று ஒன்று. சரி, ரெண்டு இருக்கு.
அப்படி நாங்கள் போய் சொல்ல மாட்டோம்.
ஆ அதால நம்புறது இந்த வாங்க.
சரி ஓகே, அதை நாங்கள் வச்சிருவோம். அதுலேயம்மா அல்லின் மாவு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அது வந்து எலும்புக்கு நல்லம்மா. அதுக்காக குடிச்சு போட்டு எலும்பு புடும்ப காட்டி பார்க்குறேன். ஸோ குடிச்சிங்கன்னா எலும்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் சிரிக்கவே உடம்பு ஆடுது புறன். அப்போ ஆட தேவையில்லை தனியே.
ஆ
சூப்பர். அப்போ அந்த மாவெல்லாம் குடிச்சா அம்மா ஆரோக்கியமாக இருக்கணும்.
அப்ப என்ன சிரிக்க கூடாதா?
சரியா? என்ன சிரிக்காதீங்க. 7 மணி நேரம் பார்ப்போம். இன்றைக்கு சிரிச்சா விட்டா சரி பார்ப்போம்.
ம் சிரிக்க இல்லை.
ரைட், அந்த ஃப்ரூட் பாஸ்கெட் கொடுத்துருங்க. ரைட், பார்த்தீங்களாம்மா அதுலேயும் ஏகப்பட்ட பழங்கள் இருக்குனே அம்மா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீ என்ன அம்மா யாரையும் பார்க்க போறேன்டா, என்ன கொண்டு போற நீங்கள்?
பல வகை தான்.
பழம் ஏன் கொண்டு போறீங்க பழங்கள்?
அவனுக்கு சத்து சாப்பாடா கொடுப்போம்.
அப்போ நாங்களும் உங்களுக்கு சத்து கொண்டு வந்து நாங்கள் நல்லா சாப்பிட்டு நீங்கள் ஆஸ்பத்திரி பக்கம் போகக்கூடாது.
போகலாம்.
அப்போ கொஞ்சம் ஆரோக்கியமாக சாப்பிட்டு கொஞ்சம் மடிவா வாங்கும்.
ஆமாம். ஓ
கொஞ்சம் வெயிலுக்கு எரிஞ்சு கொஞ்சம் கருத்து போனியாம்.
ஆ ஆ
அதனால கொஞ்சம் பழங்களை சாப்பிட்டு கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் வடிவா இருக்கு வேணே.
ஆ
பூமணியம்மா இல்லையே?
ஆமாம்.
ஆமாம். சரி. ஆனால் இந்த 6 அடி குன்று கேள்விப்பட்டது இங்கே கராசியை காண இல்லை.
அது வட்டி போட்டேன் கிப்பியா வட்டுன்னா.
ஏன் கிப்பி ஸ்டைல் இந்த ஆத்தை புளாச்சு போச்சு, கட்டம் புள்ளையா கிடக்கு.
ம் சரி
ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாக்ஸ்ல என் கிஃப்ட் வந்து அம்மாவுக்கு. சரியா? அதை வாங்கி என்னன்னு சொல்ல வேணும். என்னவா இருக்கும்?
பிரிச்சு பார்த்தா தானே.
கெஸ் பண்ண வேணும். நீங்கள் பெரிய கண்டுபிடிப்பாளர்னு கேள்விப்பட்டேன் நான்.
அப்படின்னா நான் சாப்பிட்டு தான் படிக்கும்.
அதாவது நானே சொல்லுவேன் சாத்திரம். இன்னைக்கு எத்தனை தேதி சொல்லுவோம்?
ம் டே 10.
இன்னைக்கு எத்தனை தேதி? 10ஆம் தேதி. முதலாம் நம்பர் காரர், பிடிவாத காரர், தலைமத்துவ பண்பு அதிகமாக இருக்கும், குடும்பத்தை கொண்டு நடத்துவாங்க.
ஆ
ஆனால் ஒரு விஷயம் நினைச்சா நடத்தாம விட மாட்டாங்க.
ம்
ஆனால் அவ்வளோ பாசம் இருக்கும், லேசில் வெளிக்காட்ட மாட்டாங்க.
ம் ஆ
ஆனால் கொஞ்சம் வீராப்பும் இருக்கு.
ம்
ஓமா இல்லையா? ஓமா இல்லையா?
தெரியல.
ஏன் நீ முதலாம் நம்பர் தானே அம்மா, தெரியலன்றாய்.
ஆ
சரி ஓகே, உடைச்சு பாருங்க, வா ஓப்பன் பண்ணி பாருங்க வா.
பெரிய
என்னம்மா புழுக்கமா இருக்கு?
பவுன்.
பவுனோ கவுனா?
ஓ சோட்டி சோட்டி
எனக்கு பவுன் கேட்டுச்சு. எடுங்க பாப்போம், வெளியே எடுங்கோ. அப்படியே பாருங்க. ஆ புறக என்ன அழகான கலர் உண்டனே, நல்ல சிவப்பு கலர்லாம் வந்துருக்கு. சரி ஆ மிக்கி போட போறீங்களோ? அது வடிவா இருக்கு அம்மாவுக்கு. சரி நாங்களே வைப்போம் வாங்கய்யா. சரி அப்போ அழகான கவுனண்டு அம்மா. பெரும்பாலும் இங்கே காத்தோட்டம் குறைவா இருக்கு. இந்த சாரி கட்டிக்கொண்டு எப்படித்தான் நிற்கிறீங்களோ?
ஆமாம். அதான் போய்
கஷ்டமண்டா கஷ்டமண்டா கலட்டி போட்டு கவனம் மாட்டுவோமா?
மனம் மனம்
வேணாம், ஏன் அழகு போட்டுருமோ?
கஷ்டம்.
கஷ்டம். ரைட், அடுத்ததை கொடுத்துருவோம். அடுத்ததையும் கொடுத்துருங்கோ. சரி இதையாவது கெஸ் பண்ணுங்க என்னண்டு. இப்போ ஒரு பாக்ஸில் வந்தது உடுப்பு வந்துச்சு. அப்போ அடுத்த பாக்ஸில் ஆ சாரியா?
Sorry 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 sorry
சரி உடைங்க பாப்போம். பாப்போம் என்னது?
sorry.
வா, ஒரு அழகான சாரி. என்ன வீடியோ காலில் பார்த்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
சரியா? என்ன யாழ்ப்பாணம் வேற நேரம் இல்லை வாக்கு.
ஆ
அப்போ காட்டிட்டு சொன்னான் படியன், இந்த சாரி தான் அம்மா கட்டிட்டு போனா மினுங்கும்.
ம் இது வையப்பா. ம் இது வையப்பா.
என்ன புரிம்பா தெரியுமா அம்மாவை?
ம் ஆ ஆ
என்னதான் இந்த மாதிரி ஒரு சாரி செலக்ட் பண்ணாங்க. பிடிச்சிருக்கா?
ஆமாம்
என்னன்னா இன்னைக்கு நீங்கள் கட்டின ப்ளூ கலர் பலூன் கட்டிக்கிறீங்களா?
ஆமாம்.
எங்க கிடக்கு ப்ளூ? காலையில் ப்ளூ லைட் தான் ப்ளூ கிடக்கு. சரி ஓகே, அதனால தான் நாங்களும் ப்ளூவில் கொண்டு வந்தோம். சூப்பர் சாரி பிடிச்சிருக்கா அம்மாக்கு?
ஓம்.
சூப்பர். இப்போ இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்டுகள் இருக்கு.
ம் ம்
தாரத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல போன பின்னாடி யார் இந்த வேலை பார்த்தது?
ஆமாம்.
ஆறு
இந்த மகன், பெரிய மகன்.
பெரிய மகனா?
ஆமாம்.
எவ்வளோ பெருசா இருப்பார்?
உங்களளவு இருப்பார்.
எந்த பெருசு என்ன
வீட்டுக்கு மூத்த மகன். வீட்டுக்கு மூத்த மகன்
வீட்டுக்கு மூத்த மகன். என்ன பேர் ஆளுக்கு?
ஜேசிலர்.
ஜே சீலன்.
ஆமாம்.
எங்க இருக்கார்?
லண்டனில்.
லண்டன்ல இருந்து என்ன செய்றார்?
ஆமாம்.
என்ன செய்றார்?
என்ன லண்டன்ல இருந்து இதுதான் செய்கிறோம்.
லண்டன்ல இருந்து என்ன செய்றார்?
லண்டன்ல வேலை செய்கிறார் கடையில்.
இல்ல என்ன வேலை செய்யறாருன்னு கேட்டேன்.
கடையில் எனக்கு வேலை.
கடையில நிக்கிறார். இதான் செய்யறாருன்னு நானும் அவரும் சர்ப்ரைஸ் பண்றாங்க.
அவர் கடை வச்சு கடை நடத்தும்.
கடை வச்சிருக்காரா?
ஆமாம் ஆமாம்.
சொன்னாரா? இல்ல அம்மா கொடுத்து விடுவேன், என் பேரை தவறாம சொல்லிடு சொன்னாரா?
இல்லை இல்லை சொல்ல இல்லை. ஓ ஆ ஆ சொல்லி கொடுப்பணுமா இதை?
தெரியுதல்ல, அவர் இல்லை,
அவரே தான்,
அவர் இல்லை, அவராக இல்லை.
அவர்தான்.
அப்ப வேற யார் நீங்க சொல்லணும்?
அப்ப இந்த ரெண்டாவது மகன் லண்டன்ல நிற்கிறார்.
எல்லாம் லண்டன் உடனே
வாரணே
போறங்க வாரம். எத்தனை பிள்ளைகள் மொத்தமா அவங்க?
அது இருக்கட்டும், நான்
இல்ல அதான் முதல்ல வேணும். எத்தனை பிள்ளைகள்?
அது இருக்கட்டும். இப்ப நான் வழியில நிக்கிற புள்ளையில சொல்றேனேப்பா, உள்ளே இருந்தும் வரும்.
ஏன் உள்ளூர்ல இருந்து வராதோ? புற என்ன?
அதை சொல்லி முடிச்சுட்டு அதை சொல்லி முடிச்சுட்டு
எனக்கு முதல் கேள்வி, எத்தனை பிள்ளைகள்?
அது சொல்ல முடியும், சொல்ல மாட்டேன்.
மறந்துட்டீங்களா? என்றீங்களா உள்ள? அது அவ்வளோ கூடவா? எங்கட அம்மாவுக்கு மொத்தமா 10 பிள்ளைகள். எங்களுடைய அம்மா 7வது பிள்ளை, அதுல நான் பிறந்த முதலாவது பிள்ளை, நான் தனி பிள்ளை. சரியா? ஆனா எங்கட அம்மாவுக்கு 10 பிள்ளை.
அது கேள்விக்கு வாவிக்காம.
அதான் சொல்றேன். எத்தனை பிள்ளைகள் மொத்தமா உங்களுக்கு?
9.
9 தானே. என்ன ஒன்று குறைய? எங்கட அம்மா அடிக்கல, பரவாயில்லையா? சரி, ஓகே. 10 பிள்ளை, 9 பிள்ளைகள்ல நவக்கிரகங்கள். இதுல எந்த கிரகம் வந்து கொடுத்துருக்கும்?
அதான் சொன்னேன், லண்டன்லேருந்து மூத்த மகன்.
அவர் இல்லையனே அம்மா.
அப்ப ரெண்டாவது மகன் ஞானசீலன்.
ஞானசீலன். இப்போ நீங்க லைன்ல வேலை போறீங்க, அவர் தானே?
ஆ
அவரும் இல்லைன்னா லைன்ல வருவீங்க. கடைசியா ஒரு சான்ஸ் தாரன். ஆறுன்னு சரியா சொல்லுங்க.
கடைசியோ
ஓ, கடைசியா ஒரு சான்ஸ் தாரன், இனிமேல் கேட்க மாட்டாரன்.
கேட்க மாட்டேங்க, என்ன தெரியல.
இல்ல, இது என்ன இது பதிலோ? இது ஆரணி அம்மா.
பிரான்ஸ்ல இருந்து யமுனா அனுப்பி
ஜமுனா யாரோ?
மகள்.
எங்க பிரான்ஸ்ல ஓடுதோ? ஜமுனா யாரு?
யமுனா ஆறு ஓடுதோ.
ஓ ரைட் ரைட், பிரான்ஸ்ல ஓடுது.
ம்.
அவங்களும் இல்லை. சரி, ஓகே, நீங்க கண்டுபிடிக்க மாட்டீங்க இப்போதைக்கு. அதனால எங்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்கள் இருக்கு, நாங்க அதையும் திறப்புறோம்.
இது அப்ப சுவிஸ்ல இருந்து வினோத் மகன்.
நீங்க 9 புள்ளின்னு சொல்ல விட மாட்டேன்னு வழியா தெரியும். 4ம் இல்லை. சரி,
9 இங்கே அப்படி இருக்குது, அரைவாசி இங்கே இருக்கு, இங்கே ஓரளவு இருக்குது.
இங்க எத்தனை இருக்கு? ஓரளவுன்னா பாதி பாதியோ? எத்தனை? 4.5யோ?
பிரி பெரிய பெண் சிரிக்கிறியா சிரிக்கிறியா?
அண்ணே, அதுகள் உங்களோட குசும் போகணுமா தான் நீ அதுகளோட குசும் போன்றே அம்மா.
எனக்கு தெரியும் தானே, தடவனம் உண்டு.
அப்புறம் என்ன சாப்பாடு அம்மா?
சாப்பாடோ ஆட்டு ரஜ்ஜி,
ஓ, எந்த ஆத்து சாப்பிட்டுட்டு ஆட தெரியாங்க வேற.
ஆட்டு ரஜ்ஜி சோறு, இப்போ இடியப்பம், ஆட்டு ரஜ்ஜி.
ஆ, இட்லி. ஆ ஆ, வாங்க, போக மாட்டாங்க எனக்கு. அப்ப
எங்கடா உண்டை காணும் இல்லை. ஒரே இங்கே களை விழுந்துட்டாங்க,
களவெடுத்துடா. ஐயோ மிக்கி, யார் களவெடுத்தது? யார் களவெடுத்தது? யாராவது கண்டீங்களா? மிக்கி எவ்வளோ ஸ்கேம்னாலும் வராது.
முன்னுக்கு போயிட்டு.
ஏன்னா உங்களோட டீமில் ஒரு தான் ஆட்டே போட்டான். நான் கூட்டியிருந்த டீம் பிள்ளையா போச்சு. டேய் களவெடுத்து நீங்க கொடுத்துருங்க. டேய் பாவண்டா அம்மா.
ஓ இல்லை இல்லை இல்லையே,
காண இல்லையா? கீழே பாருங்க இருக்கா
எங்க கீழே அண்டக்கம் உண்டா இருக்கு கீழே.
அண்டர் கிரவுண்ட்.
இதை விழுந்தா சத்தங்க
ஆ, காத்துக்கு மேல காத்து கீழே அந்த மாதிரி பாருங்க அம்மா இருக்கு.
பாட தெரியாது.
பாட தெரியாது. மிக்கி கொடுங்க அம்மா, பாவம் மாத்தாதீங்க. இந்த அவன் தான் வச்சிருக்கான் பாத்தீங்களா?
வைங்கோ
ஆ வையுங்கோ.
கொண்டு போறோம்னா கொண்டு போங்க, பிரச்சனை இல்லை.
அளவு இருக்கானே அம்மா, உங்களுக்கு தான் அளவா இருக்கு. சரியா? எது எது எங்களுக்கானதோ அதை தான் யாருமே எடுக்கலாம். சரியா? அப்படித்தானே?
ஆமாம்,
ஆ போடுங்க. அப்போ புறா என்ன? அப்போ நைட்டுக்கு போய்க்கலாம் அம்மா, கடத்தின்னு போமா? சரி, ஓகே, சூப்பர், ரைட். இப்போ எனக்கு நீங்களும் வேணும், நீங்களும் வேணும், நகையும் வேணும்.
நான் நகையை கலட்டி வச்சுட்டு வர கிடச்சேன். சரியா போச்சு. என்ன கொண்டு போனா நகை வரும், பரவாயில்லை பாப்பா.
அதான் சொல்றேன், உங்களை கொண்டு போய் ஒரு 10 நாளைக்கு வச்சிருந்து உங்களை கையால் சமைச்சு சாப்பிட்டு தரமாட்டீங்க சமைச்சு, அதுக்கு என்ன?
சரி பரவாயில்லை, சாப்பிடும் பரவாயில்லை. சமைச்சு தருவேன்.
அப்போ கண்டிப்பா ரைட். இப்போ அடுத்த கிட்ட கொடுத்துருங்க, இந்தாங்க பிடிங்க, இதையும் கொடுத்துருங்க. இன்னைக்கு பூமணி அம்மாக்கு இந்த ஆத்தை பெரிய ப்ரொபோசல் இது. கையாட்டு எல்லாரும். ஆ இந்த மெக்கை வச்சுக்கிட்டு போற திருவிழாலம்.
காப்பு.
காப்பு
ம்
எங்க பாடுங்க, காப்பு பாடுங்க.
காப்பு. ஆ காப்ப பாடட்டா?
காப்பு பாடுறது இல்ல
ஆ அது போடையில அதே இப்போ
அண்ணே, காப்புன்னு இருக்குல்ல அண்ணே, நாங்க பாடுறது காப்பு. இது போடுற காப்பா? நான் பாடுற காப்புன்னு.
அப்படி அப்படி வரையா?
ஓ அப்படித்தான் வருவேன்.
போட இல்லாதப்ப பிறகு பிறகு சரி பரவாயில்லை.
அது சூர சூர, அது கலாட்டி தான் போடணும். அது நாங்கள் பிறகு போடுவோம் என்ன?
ஓ ஓ
ரைட், ஓகே, சூப்பர். பிடிச்சிருக்கானே அம்மா?
ஓமாம்
ஓகே, அப்போ இந்த கன்ஃபார்ம் கடத்துறது. சரி, இப்போ சொல்லுங்க யார் கொடுத்தேன்னு.
சரி.
இது என்ன கொடுமை இது, இவ்வளவு வந்துமா நான் கண்டுபிடிக்கலாருண்டு.
எல்லாரும் கொடுப்பேன் நம்மளை நான் நினைக்கிறோம். எல்லா கொடுப்பேன் நம்ம முன்ன இதை பார்த்து கண்டுபிடிக்கிறது.
சரி, நான் இவ்வளவு யார் செய்வனு யோசிக்கல வேணும். யார் உங்களோட காசிப்பினம், அல்லாட்டி யாருக்கு இவ்வளவு ஆசை இருந்திருக்கும்? யாராவது ஒரு ஆள் உங்களோட பிள்ளைகளா தான் இருக்கும். அவர் தானா?
போல
அவர் தானா?
இவராமோ அதை பார்த்தா
சரி, ஓகே, சூப்பர். அது கொடுத்துருங்க மிக்கி. ஓகே, இது என்னன்னு கெஸ் பண்ண முடியும். நீங்க எல்லாம் சும்மா சும்மா அடிச்சிட்டீங்க. கெஸ் பண்ணுங்க, உள்ள என்ன இருக்கும்? இதுக்கு நான் கேட்காம விட்டுருக்கலாம்.
என்னத்த
பார்க்காம சொல்லுங்க, பிச்சு பாக்குறீங்க. நல்ல கள்ள மூளையர்.
பார்க்காம அதுதானே
சூப்பர். என்னம்மா?
சங்கிலி இருக்கு,
ஓகே தம்பி, கார்ல இடம் இருக்கோடா. சரி, ஒரு அழகான சங்கிலி என்ன, அதுல என்ன போட்டிருக்குன்னு பாருங்க.
காசு போட்டுரு.
காசு போட்டு கிட்டத்தட்ட லைக் இது என்ன மாதிரி இருக்கு பார்க்க எல்லாருக்கும் சொல்லுங்க. வடிவா தான் இருக்கு. அது என்னன்னு கேட்டு கிட்டத்தட்ட கொடி மாதிரி. சரியா, கொடி மாதிரி செஞ்சு அம்மாவுக்கு போட ஆசைப்பட்டிருக்காங்க. அம்மாவுக்கு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு நாங்கள் பாடினதுக்கு அப்புறம் நீங்க சொல்லணும் யாருன்னு சொல்லி. இந்த மனுஷி போட்டுட்டு புரியுது என்ன?
ஆ
உங்களை பிரிஞ்சு யார் வாடினோம்?
பிள்ளைகள்.
பிள்ளைகள்.
ம் எல்லா பிள்ளைகளும் இது வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளும் நாட்டில் தள்ளி தள்ளி இருக்கிற பிள்ளைகள் அம்மா என்ன செய்யறது?
எந்த பிள்ளை வாத்தது வேலை? சரி, நீங்கள் லைன்ல வாங்க. எங்க எல்லா பிள்ளை சொல்லுங்க பாப்போம். நான் அந்த பேரா விருதம் பாக்குற முதல்ல சொல்லுங்க, ஒவ்வொரு புள்ளையா பாப்போம்.
ஒரு பிள்ளையா சொல்லிட்டோ?
இல்ல, நீங்க இந்த முதல் 3 பிள்ளை சொல்றீங்க. 3 பிள்ளை. மூத்த பிள்ளை
ஓ 4 பிள்ளை சொன்னான். லண்டன்ல 2, அடுத்தது ஆஸ்திரேலியாவில் துஜிபா இருக்கு.
ஆஸ்திரேலியா சுஜிபா.
ம் ம் அவ்வளோதான்.
ஓகே, வேற?
மற்றது இங்கே உள்ளூருக்கு இருக்கு.
அவ்வளோதான் தான் வெளிநாட்டுல நிற்கிறாங்க, மிச்சம் இங்க.
ஆ ஆ
அப்ப மிச்சம் எல்லாரும் எப்ப போக போறீங்க வெளிநாட்டுக்கு? என்ன அனுப்ப தானே போறீங்க?
ஆமாம், பாப்போம் வசதி வர நேரம் காசா.
எப்ப போக போறீங்க? வசதி ஐயோ வசதி வார நேரம் இல்லை, வசதி எப்பயோ வந்தாச்சு.
ஆ ஆ ஆ
எல்லாரையும் அனுப்புவோம் நாங்கள். அனுப்பிட்டு பிறகு ஒரு 60 வயசு பிறகு இங்கே வருவினோம்.
ஆ
ஏனென்றால் எங்களுடைய தாய் மண் இங்கே தான் நாங்கள் இயல்பா சுவாசிக்கலாம், இங்கே தான் கடைசி காலத்தை ஓட்டலாம். என்ன ரைட், ஓகே, சூப்பர்.
ம்
அப்போ அம்மா வந்த பஸ்லாம் பிடிச்சதா?
ஆமாம்.
கண்டுபிடிச்சிங்களா யாருண்டு?
ம் ஓ, சுஜிபா, ஆஸ்திரேலியாவிலிருந்து சுஜிபா மகள்.
கண்டுபிடிச்சிங்களா யாருண்டு? ஓ, அவ சொன்னோம் அவன் தாரண்டு.
அவ சொல்ல இல்லை, நானா தான் சொல்லுவேன்.
மிக்க அந்த பொக்கே வேணும் என்ன சொல்றீங்க?
ம் எல்லாத்தையும் சொல்லி வந்து இல்லை இல்லைன்றீங்கள்.
இப்போ முதலா சொன்னீங்க மகனண்டு,
இதை சொன்னா உங்கள்கிட்ட ஒத்துக்கொள்ளுறீங்கள்.
நாங்கள் ஒத்துக்கணும். நான் ஓமண்டவே இல்லை, நான் லைன்ல வாங்கினா கேட்டேன்.
அவ சொன்னவா அவன் சொல்லு, லைன்ல வாங்க. அவ சொல்லுவா, அவ என்ன சொல்லுவா?
ஒவ்வொரு பேரா சொல்லுங்கன்னா கேட்டேன். என்ன கிடாக்கு சொல்லுங்க.
யாழ்ப்பாணத்துல இருக்கிறா சுமாதி.
ஆ சுமதே, சுமதி அக்கா இல்லையாம், இல்லையாம்.
ஆ இருக்கிறா.
அவ இருக்கிறா, வா இல்லையா கொடுக்கலையா?
மற்றது பிறந்த நிலை இருக்கிறா கலைமதி.
கலை மதி அக்கா அவாம் இல்லையா? வேற
சுரேஷ்குமார் இருக்கு பவனியாவில மகன்.
சுரேஷ்குமார் அண்ணே பவுனி வேற இல்லையா? அவர் எங்க ஆளை காணல.
என்னென்று பாருங்க.
ஆ நிக்கிறார், அவரும் இல்லையாம்.
மற்றது யசோதா இருக்கிறா பவனியாவில.
நல்ல பேர் ஒண்ணு யசோதா. சரி ஓகே. சரி யார் கொடுத்தேன்னு சொன்னால் மிக்கி அதை கொடுத்துருங்க அம்மாட்ட.
சரியா? ஓகே.
அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் பொக்கே வந்தது.
ம்
நாங்கள் கேட்டோம் ஒரு பாஸ்கர் கொண்டு போகவா, அதுக்குள்ள நிறைய இருக்க மாட்டேன், அம்மாவுக்கு சுகர் இருக்குன்ட்டான்.
ம் ஓ
அதனால நாலே நாலு சாக்லேட் அவ்வளோ அழகா அடி கொண்டு வந்திருக்கோம், கொடுத்துருக்கோம் மிக்கி.
இருந்து கொண்டு வாங்க. சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை தாவன் சாப்பிட போறையோ?
ஆ இருந்து வாங்க, கொடுங்க கொடுங்க மிக்கி கொடுங்க. அட குடடா அப்பா. ஆ தாவனப்பா குடப்பா.
சாப்பிட்றா சாப்பிடு, இந்தா சாப்பிடு சாப்பிடு.
ஆ சாப்பிடு.
இந்த குஞ்சு நீ சாப்பிடு. இந்த குஞ்சு தான் வந்து நேரம், இந்த குஞ்சு தான் வந்து நேரம். கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு இந்தடா சாப்பிடு.
அண்ணே வாழ்நாளில் மிக்கி போறதான், ஆனா மிக்கி எல்லாரையும் கொஞ்சம், மிக்கி எந்த அளவுக்கு உங்களை மாதிரி யாரும் கொஞ்சம் இல்லை. சூப்பர், கையெடுங்க இருக்கா. Thank you. Right, இந்த மனசு தானே அம்மா கடவுள் அம்மா. ரைட், தெய்வாதீனமாய் 9 பிள்ளைய பெத்து போட்டாய், அதே பெரிய விஷயம்.
ஆமாம் தம்பி, இதை வையப்பா. ஆமாம்.
அது 9 பிள்ளைகளும் எல்லாம் அன்பா இருக்கிறது பெரிய விஷயம். சரியா? ஆனா இதுல யார் கொடுத்தாங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய மகள். சரியா?
ம் வா.
சுஜி. நாங்க சுஜியை காண செல்வா கூப்பிடுறான்.
ம்
அவக்கு இப்பதான் குழந்தை பிறந்ததா?
ம்
ஆ அந்த குழந்தை உங்களை பார்க்க ஏங்குதா அவன?
2 மாசம்.
ஓ பிள்ளைகள அம்மா அழலையா? அம்மம்மான்னு அழுதான்.
அம்மா அம்மா
ஓ அப்ப நீங்கள் போக இல்லை வேணும், படகுல போக இல்லை, அப்புறம் ஃப்ளைட்டில் போங்க.
போவோம். ம் ம்
சரி சரியா, ஓகே சூப்பர். அப்போ டெக்கரேட் பண்ண மாதிரி ஒரு கேக் கொண்டு வந்திருக்கோம். உள்ள கேக் இருக்கு, வெளியே பலூன் இருக்கு. ஈஸியான சூப்பரா கேக் பிடிச்சிருக்கா? ஓகே டன்.
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ எல்லாம் கொடுத்தாச்சு. லாஸ்ட்டாக அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அது இருண்டதுக்கு அப்புறம் தான் கொடுக்கணுமா பண்ணுறதுக்காக நான் இருட்டு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. இப்போ இருட்டு வந்துட்டு, அதனால நீங்க மேலே பார்க்கணும்.
ம் ஆ
எங்க பார்க்கணும்? மேலே பார்க்கணும். சூப்பர்.
என்ன படி கொடுத்த போறீங்களா?
ஓ வரப்போறான் நாமிக்கார் இப்போ.
பாத்தியோ அம்மா? ஓகே, அடுத்தது கொளுத்துங்கோடா. என்ன பொசுக்கிட்டு போயிடுச்சு. ஸோ ஒளி முடிஞ்சு. ரைட், நெக்ஸ்ட் அம்மா பாத்தியா? உங்களோட பிறந்த நாளை வெடி போட்டு கொண்டாடுறாங்க எல்லாரும். என்ன ரொம்ப நேரமா காணல? வாவ், யார் பயப்படுறது? என்னம்மா 75 வெடி வெடிக்குதா? 75 வெடி எங்கெல்லாம் முழுது? இந்தா. Okay super. என்னம்மா ஓகேயா?
ஆமாம்.
என்ன போயுதா?
ம்.
ஆ வெடியெல்லாம் ஓகே.
ஓ
ரைட், உங்களுடைய பிறந்த நாள் 75வது பிறந்த நாள்.
ஓ
இந்த மாதிரி பெருசா வெடி போட்டு கொண்டாட சொன்னாங்க.
ஆமாம்.
அதனாலதான் இப்படி எல்லாம் வெடி போட்டு கொண்டாட. ஓகே சூப்பரா. ஓகே, அப்ப என்ன சொல்ல போறீங்க மகளுக்கு?
மகளுக்கு என்னத்தை சொல்ல? மகளுக்கு சொல்லுற அளவுக்கு என்னட்ட வார்த்தை இல்லை.
ஆ
சொல்லுறதுக்கு வார்த்தை இல்லை.
ஆ
நன்றி தான் சொல்ல முடியும்.
ஆ
அவளை பற்றி சொல்கிறேன்னா நிறைய சொல்லலாம்.
நிறைய சொல்லலாம்.
அது வேறு நமக்கு வார்த்தை வராது.
ஆ
இல்லை, வார்த்தை இல்லை.
வார்த்தை இல்லை. ஆ
அடுத்தது அவ நன்றி சொல்லிக் கொள்ளுவோம்.
ஆ ஓகே
நன்றி. மற்றது அவ வந்து குடும்பங்களோட நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் இருந்து 100 வருஷம் வாழ அம்மா வாழ்த்துறோம்.
ஓகே, அதுவே காணும். எல்லாருடைய அம்மாவுடைய ஆசை என்ன தெரியுமா? தன்னுடைய பிள்ளை எங்க இருந்தாலும் மகிழ்ச்சியா இருக்கணும். அதான் எல்லா அம்மாவுடைய ஆசை. தன்னை விட்டு தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, அதில் விட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா என்னுடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அம்மாவோட மனசு.
நல்லா
ரைட், அப்ப வாழ்த்துக்கள் அம்மா. அழக்கூடாது இந்த பிறந்த நாள்ல. இவ்வளவு நேரம் சிரிச்சிங்க தெரியுமா? அதான் பூமணி, அழுதாது வேறதோ. அதனால மணியம்மா எப்பயும் சிரிச்சிட்டு கலகலப்பா இந்த மாதிரி எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு உங்களோட மகள் ஆசைப்படுறா. சரியா? மிக்கி கையெடு. ஆ ரைட், சூப்பர். ரைட், இப்போ வாழ்த்துக்கள். உங்களுடைய மகள் உங்களை ரொம்ப மிஸ் பண்றா. அதுவும் இப்போ 2 மாத குழந்தையோடு இருக்கும்போது தான் இன்னும் மிஸ் பண்ணுவா. ஏனண்டா அம்மா இருக்கிற மாதிரி வராது எங்கேயுமே. பெரும்பாலுமான பிள்ளை அம்மா மாதிரி பிள்ளைகளை பெற்றிருக்கணும், வளர்க்குறது அம்மா தான் இருக்கும். சரி, ஆனால் அங்கே அவள் தனியாக இருந்து கஷ்டப்படுறா. ரைட், வாழ்த்துக்கள். இப்போ வந்த பரிசுல அம்மாவுக்கு எது ரொம்ப பிடிச்சது?
எல்லாம் பிடிக்கும்,
எல்லாம் பிடிச்சிட்டா? ஏதாவது ஒன்று சொல்லுங்க பாப்போம்.
எல்லாம் பிடிக்கும்.
எல்லாம் பிடிச்சிட்டு. மிக்கி
இவனையும் பிடிச்சிருக்கு.
அப்ப விட்டு போறோம். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? உடுப்போடுறதுக்கு தான் வடிவு.
ஆ
கலட்டினா நீங்களே கலைச்சி விட்டுருவீங்க. சரியா? அவ்வளவு பயங்கரமா இருப்பான். பரவாயில்லையா?
பரவாயில்ல, ஏதோ இருக்கத்தானே வேணும்.
பேரனோ மகனோ தெரியாது.
இவர் உங்களோட தம்பி.
கேட்கத்தான் வேணும். அது நல்லதா கெட்டதோ கேட்கத்தான் வேணும்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா. ரைட், வாழ்த்துக்கள் அம்மா.
வாழ்த்துக்கள்.
எனக்கு தொண்டை தண்ணி வத்திட்டு, ஆனா மிக்கி தண்ணி குடிக்குது.
வந்துட்டு சோடா குடிப்பம்மா, சோடா குடிப்பம்மா, குடுங்க சோடா.
அதுக்கு என்ன, தாராளம் எல்லாம் குடிப்போம். ஓகே, இப்போ ஹாப்பி பர்த்டே பாடி எங்க சார்பா. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Poomani அம்மம்மா, happy birthday to you. கேக்க வெட்டுங்கோ. வெட்டு, அடி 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 கூட அடி. இங்க வரவே இல்ல. காத்து இங்காலே அப்பன்.
அங்கே போய் விஜயநகர போடு.
சூப்பர், வெட்டுங்க வெட்டுங்கம்மா. சரி, பிள்ளைகள் ஓடி வாங்க, பிள்ளைகள் ஓடி வாங்க.